அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஆலயம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகள் முடிந்த நிலையில அதற்காக நியமிக்கப்பட்ட நீதிபதி Librahan என்பவர் தன்னுடைய அறிக்கையை சென்ற ஜூன் மாதம் தாக்கல் செய்கிறார். அதை உடனடியாக நாடாளுமன்றத்தில் வைக்கிறதுக்கு கூட மத்திய அரசாங்கத்துக்கு துப்பு இல்லை. அப்ப நாடாளுமன்றம் நடக்கிறது. அப்போது அந்த பாராளுமன்றத்தில் அறிக்கை வைத்து அதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி இருக்க வேண்டும். இல்ல, இப்ப பேப்பர்ல எல்லாம் லீக் ஆன பிறகு வேற வழி இல்லாம இப்பதான் வைக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. அவர் அறிக்கை கொடுத்த ஜூன் மாசத்துல, ஜூன் மாசத்துல கொடுத்த அறிக்கையை கூட எப்ப வைக்கிறாங்க? பேப்பர்ல அந்த அறிக்கை கசிஞ்ச பிறகு வைத்து விட்டு மத்திய அரசாங்கம் அந்த அறிக்கையோட சேர்த்து நாங்க என்ன செய்ய போறோம்னு குறிப்பிடுறோம். அதான் முக்கியம். இந்த Librahan என்ன சொன்னாங்கிறது ரெண்டாவது வச்சுக்கிறோங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டன கூட்டத்தில் விவரம் விளைக்கிறோம். ஆனா இந்த Librahan அறிக்கையோட சேர்த்து இவங்க மத்திய அரசாங்கம் ஒரு குறிப்பு எழுதுவாங்கல்ல, அதுல குறிப்பிடுறாங்க, Librahan அறிக்கையில அறுபத்தி எட்டு பேர் மேல குற்றம் சுமத்தி இருக்கிறாரு, அவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்குமாறு அவர் பரிந்துரை செய்யல அப்படின்னா ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு அர்த்தம். அவன்லாம் குற்றவாளி அறிவிக்க ஒரு ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு நீதிபதியுடைய வேலை வந்து இவன்லாம் குற்றவாளி அறிவிக்கிறதா, குற்றவாளிக்கு இந்த தண்டனை கொடுன்னு சொல்றதா? ஒரு கொலை செஞ்சுட்டான்னு கோர்ட்ல கேஸ் போடுறோம், நீதிபதி என்ன செய்யறாரு? ஆம், இவர் கொலை செய்தார் என்பதை திட்டவட்டமா அறிவிக்கிறேன், முடிந்ததுன்னா என்னடா அர்த்தம்? அவன் என்ன செய்ய போறீங்க? கொலை செஞ்சான்னு கண்டுபிடிச்சு சொல்றது பேப்பர்காரன் சொல்லுவானே. ஒரு நீதிமன்றமும் அரசாங்கமும் வந்து அறிக்கை தாக்கல் செய்யற வேலை. இவங்க என்ன பண்றாங்க? அறுபத்தெட்டு பேர் குற்றவாளி தான், ஆமா அதுக்கு என்ன செய்ய போறீங்க? ஒண்ணும் செய்யல. ஏன் செய்யல? நீதிபதி ஒண்ணும் செய்ய சொல்லல அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சமுதாயத்தை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இதுவரைக்கும் இல்லாத கோபமும் ஆத்திரமும் நமக்கு வர்ற மாதிரி இப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய அவன் நடவடிக்கை அறிக்கை சொல்கிறது. என்ன பண்றான்? நாங்கள் கலவரம் நடக்காமல் இருக்க தடுப்பு காவல் படை அமைக்க சொல்லியிருக்கிறாரு, அதை செய்ய போறோம். அது கலவரத்துக்கு இதுக்கு ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? பாபர் மசூதி கலவரமா? ரெண்டு பேரும் சமமா நின்று மோதிக்கிட்ட ஒரு சம்பவமா? அட எங்க இடத்த ஒருத்தன் பறிச்சுட்டு போனான்னு சொல்றோம், அதுக்கு என்ன பண்றான்? இந்த மாதிரி சொல்றான். இப்படியே எல்லா பேரும் சொல்றான். என்ன சொல்றான்? நம்மளுடைய சொத்துக்களை பறிச்சு கொண்ட பிறகு ஆனா நீங்க ரெண்டு பேரும் சமாதானமா இருக்கணும், ஐம்பது போக கூடாது. ரெண்டு பேருமா ஒருத்தன் அடி வாங்கியிருக்கான், ஒரு ரவுடி வந்து ஒருத்தன் போட்டு அடியை அடிக்கிறான், ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு இந்த பண்ணி ஒருத்தர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாருன்னு என்ன அர்த்தம்? ஒருத்தன் தான் அடிச்சிருக்கான், ஒருத்தன் அடி வாங்கியிருக்கிறான், ரெண்டு சமமா ரெண்டு மோதிக்கிற ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன செய்யலாம்? இந்த அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இது என்னது? ஒரு ரவுடி தாதா வந்து ஒரு அப்பாவியை பிடிச்சி இழுத்து நை நை நக்கிறான், மண்டையெல்லாம் உடைக்கிறான், அவனை குற்றையின் கொலையமா போட்டவனே பக்கத்துல நின்றுகிட்டு நீங்க ரெண்டு பேரும் இன்னும் அடித்துக் கொள்ளாதீர்கள், இவன் யாருங்க அயோக்கிய பையன்ல. அதுதானே இந்த மத்திய அரசாங்கம் செய்யுது. என்னமோ நம்ம போய் அவன் கோயில் அடிச்ச மாதிரி, அவனை பள்ளிவாசல் அடிச்ச மாதிரி, இனிமே ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. டாபிக்க டாபிக்கை மாத்தி விட்டாங்க. அப்ப அயோக்கியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலா நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோங்கிறான் ஒரு மத்திய அரசாங்கம். அப்ப இதுவரைக்கும் நம்ம காட்டின கோபத்தை விட வேகத்தை விட அதிக வீரியத்தோடு இந்த இந்த வருஷத்தினுடைய பாபர் மசூதி இடிப்பு போராட்டத்தை நடத்தியாக வேண்டும். தலைமையிலிருந்து உங்களுக்கு என்ன போராட்டம் என்று தொழுகைக்கு பிறகு அறிவிப்பார்கள். அந்த போராட்டத்தில் இதுவரைக்கும் கலந்ததை விட அதிக எண்ணிக்கையில் கலந்து நாங்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறோம். இடிக்கும் போது என்ன கொந்தளிப்பு இருந்ததோ அந்த கொந்தளிப்பு இன்னைக்கு நமக்கு வருது. என்னடா இடிச்சு புட்டு கண்டுபிடிச்சு புட்டு இவன் தான் குற்றவாளின்னு அறிவிச்ச பிறகு அவன் ஒண்ணும் செய்ய மாட்டான், என்ன அர்த்தம் இது? அப்ப எங்களை நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம காட்டணும். அதனால வந்து இதுக்கு நம்முடைய வீரியமான போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.